எனக்கு எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி தெரியுங்களா? நான் மூணு முதல்வர்கள் கையில் விருது வாங்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதில் முதல் முதல் யார்கிட்ட நான் வாங்கினேன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட அந்த விருதை நான் வாங்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது ஆண்டு வள்ளுவர் கோட்டத்தில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கான விருது எம்ஜிஆர் கிடைக்க வேண்டியது. எங்கள் தந்தையார் இல்லை, என்னை போய் வாங்க சொல்லிட்டாங்க. நான் போயிருந்தேன். வந்திருந்தவங்களுக்கு பூரா வயசு எண்பது தொண்ணூறு. நான் ஒருத்தன் தான் அதில் சின்ன பையனாக போகிறேன். என்னை பார்த்த உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, நான் அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எத்தனை படத்தில் பார்த்துருப்போம், ஆன்னு பார்த்துட்டு இருக்கேன் எம்ஜிஆரை. அவர் என்ன பண்ணார் தெரியுமா, இப்படி கையை போட்டோ எடுத்துக்கலையா அப்படின்னாரு. என்ன ஆச்சரியங்க, என்ன அவர் ஓட்ட போட்டோ எடுக்க ஊரே நிற்கிது. அவர் என்னை கேட்குறாரு, பார்த்துக்கிட்டே போனா என்ன அர்த்தம், போட்டோ எடுத்துக்கோ அப்படின்னாரு. இந்த போட்டோவை எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் மாட்டிருப்பேன் நான் சோழ வந்தால. மத்தியானம் சத்துணவு வாங்குறதுக்காக பிள்ளைகள் போகும் இல்லையா, அந்த பிள்ளைய போகிறாங்க, சாப்பாடை தலையில் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து இப்படி இப்படி வச்சுக்கிட்டு ஒரு சல்யூட் அடிக்குங்க. யாருக்கு? எம்ஜிஆருக்கு சல்யூட் அடிக்குங்க இந்த மாதிரி.